நமஸ்காரம் பாபா.
வணக்கம். என்ன பற்றே, தலையாரி ஏன் சோகமாக உள்ளார்?
பாபாஜி, நமது தோடிபுரத்திற்கு புதிதாக வந்திருக்கும் வங்கதேசத்து ஜோதிடர் தலையாரி உயிருக்கு பேராபத்து வரப்போவதாக கூறியுள்ளார். அதனால் தலையாரி பெரும் மனக்குழப்பத்தில் உள்ளார். தாங்கள்தான் அதை தீர்த்து வைக்க வேண்டும்.
கவலைப்படாதீர்கள். உங்களுக்காக இறைவனிடம் வேண்டுகிறேன். தைரியமாக செல்லுங்கள். நாளைய பொழுது உங்களுக்கு நல்ல பொழுதாகவே விடியும்.
பாடா, இந்த ஒற்றை தலைவலி என்னை விட்டு எப்பொழுதுதான் செல்லுமோ தெரியவில்லையே. பாடாய்ப்படுத்துகிறது.
ஊருக்கே வழிகாட்டி நீங்கள், ஆனால் உங்களால் ஒரு ஒற்றை தலைவலியை வெல்ல முடியவில்லையே குரு.
என்ன தினகரா, குத்தி காட்டுகிறாயா?
ஐயோ, ஏதோ என் மனதில் பட்டதை சொன்னேன், தவறாக நினைக்க வேண்டாம்.
முட்டாள், என் ஜாதகப்படி இந்த வலியை இன்னும் ஆறு ஆண்டுகள் நான் அனுபவித்தாக வேண்டும். எந்த வைத்தியமும் இம்மட்டில் பலன் தராது என்பதை முதலில் நீ புரிந்து கொள். தற்போது எனது நடப்பு திசையில் ஔஷதக்காரனாகிய புதனுடன் ராகு கூடியுள்ளான். அதுவும் எட்டாம் இடத்தில். உனக்கு ராகுவைத்தான் தெரியுமா, புதனைத்தான் தெரியுமா? உன்னிடத்தில் போய் இதை சொல்லிக்கொண்டு. ஆ, ஆ.
எங்கிருந்து வந்தது இந்த வீணையின் நாதம்? தலைவலி பஞ்சாய் பறந்து விட்டதே. யார் இதை வாசித்தது?
அதானே, ஆறு வருடமானாலும் நீங்காது என்று தாங்களே கூறினீர்கள். அரை நொடியில் தீர்த்து வைத்த அந்த இசை மேதை யார்?
உண்மையான ருத்ரனை யாராலையுமே அடையாளம் கண்டுபிடிக்க முடியாது.
அந்த ருத்ரவீணையை நாம அடையணும்னா முதல்ல அசோகனை இந்த ஊரை விட்டு துரத்தணும். அது மட்டும் இல்ல, ராணி பங்களாவோட சாவி நம்ம கைக்கு கிடைக்கணும்.
நம்ம கோவில்ல அறுபத்தி மூணு நாயன்மார் சிலையோட பாபா சிலை இருந்ததோ இல்லையோ?
ஆமா, அதுக்கு என்ன இப்போ?
அது இப்ப அங்க இல்ல.
போக போற எனக்கு எதுக்கு வழிபாடும் ஆராதனைகளும்? அதான் அந்த விக்கிரகத்தை நானே மறைய வச்சேன். உன்னோட விடுதலைக்கு தயாராயிரு. நான் இந்த மண்ணை விட்டு போக போற அதே சமயம் இன்னொரு உயிரையும் கொண்டு போக போறேன். நான் இந்த வீட்டுக்கு வந்ததால உங்க பாதையே மாறப்போகுது. இதுல இருக்க ராகங்களை ஒரு புது நோட்ல அப்படியே குறிச்சுக்கோ.
என்னக்கா எழுதுற?
அக்கா, எரியுதுக்கா.
அக்கா கண்ணு தெரியலக்கா, அக்கா கண்ணு தெரியல, எரியுதுக்கா. அக்கா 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 என்ன தண்ணி அக்கா, அலம்பி பாக்குற. அக்கா அலம்பியும் கண்ணு தெரியலக்கா, என்னால பார்க்க முடியல அக்கா, எரியுதுக்கா.
கவலைப்படாத, இன்னும் கொஞ்ச நாளைக்கு அவன் இப்படிதான் இருக்கணும். அதுதான் உனக்கும் இந்த ஊருக்கும் நல்லது.
கண்ணு எரியுது.
விதிமா விதி, இதை மாத்த நான் யாரு? உன்னால முடியாததா என்னால முடியும்? என்ன யோசிக்கிற? உன் சொத்துல ஒரு பாகத்தை உன்கிட்ட ஒப்படைச்சிட்டேன். மறு பாகமான அந்த ருத்ர வீணைய ருத்ரன் கொண்டு போயிடுவான். என் கடமை முடிஞ்சிடும். என்ன என்ன பார்த்தா ஆச்சா? போ. நீ யாருன்னு உனக்கு தெரியணும்னா போய் கண்ணாடிய பாரு. போமா போ.
अयि गिरिनन्दिनि नन्दितमेदिनि विश्वविनोदिनि नन्दनुते गिरिवरविन्ध्यशिरोधिनि वासिनि विष्णुविलासिनि जिष्णुनुते भगवति हेशिति कण्ठकुटुम्बिनि भूरि कुटुम्बिनि भूरि कृते जय जय हे महिषासुरमर्दिनि रम्यकपर्दिनि।
அந்த பராசக்தியின் அம்சம் நீ. உனக்கான கடமைகள் இன்னிலிருந்து ஆரம்பம். அதுக்கு முன்னாடி உனக்கு நான் காட்ட வேண்டிய ஒரு விஷயமும் உனக்கு செய்ய வேண்டிய ஒரு கடமையும் இருக்கு. வா வா என் கூட,
அக்கா, அக்கா, எங்க இருக்க? எனக்கு கண்ணு தெரியலக்கா. அக்கா.
என் கூட வா. அவளுக்கு எதுவும் ஆயிடாது. காரணம் இல்லாம எதுவுமே நடக்கல. அவளுக்கு அப்படியாக ஒரு காரணம் இருக்கு. அது உனக்கு போக போக புரியும். இப்போ என் கூட வா.
அக்கா, ஐயோ, எங்க அக்கா இருக்க? எனக்கு கண்ணு தெரியலக்கா. அம்மா, அம்மா, அப்பா.
ஏ சின்னது, என்னாச்சு உனக்கு? ஏன் இப்படி தடுமாறுற?
அண்ணா வந்துட்டியா? நேக்கு கண்ணு தெரியலண்ணா.
என்னடி சொல்ற? கண்ணு தெரியலையா?
ஆமாண்ணா, மேல இருந்து ஏதோ மரத்தூள் கண்ணுல விழுந்து கண்ணு எரிஞ்சுட்டே இருந்தது. கொஞ்ச நாழி கழிச்சு கண்ணு தெரியலண்ணா.
என்னடி என்ன போலாம் சொல்ற? மைத்திலி எங்க?
இங்கதான் அசோகனோட இருந்தா. நானும் கத்திண்டே இருக்கேன், சத்தமே இல்லண்ணா. அண்ணா, என்ன டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போனா பிளீஸ்ண்ணா.
சரி சரி வா வா, பயப்படாத.
பயப்படாம வா.
பாபா இங்க எல்லாம் ஒரு முடிவுக்கு வரப்போகுதுன்னு நினைக்கிறேன்.
இதுதான் உன் ராசிக்கான கிணறு. கிரகச்சார விடுதலை இனி உனக்கு முக்கியம். இப்ப நீ இதுல குளிக்கிற. வா வாமா. இப்ப இந்த கிணத்தை பிரதர்ஷனம் பண்ண. உங்க அம்மாவும் இதே மிதுன ராசிதான். தினமும் பாபா நாமம் சர்வம் ஜெயம்னு நூத்தி எட்டு முறை எழுதினவ. அம்மா வந்து உன் பேச்சு போனப்போ, பாபா என் குழந்தைக்கு பேச்சு போயிடுச்சு, இது நியாயமானு கேட்டா. அவ கனவுல போய் உன்னை உரிய நேரத்துல பேச வைப்பேன், இது கர்ம வினைன்னு சொன்ன. உன்னோட கர்ம வினை தீர்ந்து போச்சு. நீ பிறந்ததுக்கான காரணமும் உனக்கு போக போக தெரியும். இந்த நாளுக்காகத்தான் நான் காத்துக்கிட்டு இருந்தேன். இனி கிரகங்கள் உன்னை எதுவும் செய்யாது. உன் அம்மா தொடர்ச்சியா நூத்தி எட்டு பிரதோஷ வழிபாடுகள் செய்த பிறகு நூத்தி ஒன்பதாவது பிரதோஷ வழிபாட்டின் போது பிறந்தவ நீ. பிரதோஷம்னா துன்பமான விஷத்தை எல்லாம் சிவன் தான் கண்டத்துல வாங்கி தாங்குற வேலை. இதுக்கு பிறகுதான் அமிர்தம் கடையப்பட்டது. அந்த அமிர்தம் பொங்குற வேலையில தான் நீ உன் அம்மா மடியில பால் குடிச்ச.
இருந்தாலும் கண்டத்துல விஷம் தேங்கியிருந்த வேலையில பிறந்ததாலையும் இனி உனக்கு பிறவியே இல்லைங்கிறதாலையும் உன் எல்லா பாவங்களுக்கும் ஒரு ஒட்டுமொத்த தண்டனையா உன்னை ஊமையாக்கி அதன் மூலம் உன் ஆத்ம சக்தியை அதிகப்படுத்தினோம். இனி அது உனக்கு வழிகாட்டும். நீ ஊருக்கே வழிகாட்டுவாய். வா, யாருக்கும் தெரியாத பாதையில உன்னை ராணி பங்களாக்கு அழைச்சிக்கிட்டு போறேன். வா வா, பயப்படாம வா. ம், இறங்கு. பயப்படாம வா. இதுதான் இந்த ஊரும் உலகமும் பார்க்க கூட பயப்படுற ராணி பங்களா. உன்னை நான் அழைச்சிக்கிட்டு வந்த காரணம் இப்ப ஈடேற போகுது. ராகமந்திர குறிப்புகள்ல இருக்க ஒரு முக்கியமான ராகம் இப்போ உன்னை பேச வைக்கும். அதே சமயம் இது நாள் வரைக்கும் இந்த ராணி பங்களால இருந்து இதை யாரு வாசிக்கிறாங்கிறதையும் நீ பார்க்க போற.